ஒப்பில்லா ஓம்கார கணபதியை துதித்து இந்த பதிவில் மகர ராசிக்கு உண்டான ஸ்தலங்களை பற்றி பார்ப்போம். இதுவரை உண்டான பதிவில் மேஷ ராசி முதல் தனுசு ராசி வரை 9 ராசிக்கு உண்டான திருத்தலங்களை பற்றி விரிவாக பதிவிட்டேன். இப்பொழுது ராசி கட்டத்தில் 10வது ராசியாக வரும் மகர ராசியை பற்றியும் அந்த ராசிக்கு உண்டான நட்சத்திர தேவதைகளை பற்றியும் பார்ப்போம். ராசி அதிபதியாக வருபவர் சனி பகவான். குறியீடு ஆடு. உத்தராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் உடையது மகர ராசியாகும். ராசி அதிபதியாக வருபவர் யார் என்று தெரிந்து கொண்டு அவர்களின் ராசிக்குரிய கோவில்களுக்கு சென்று வழிபடுவது நல்ல பலன்கள் கிட்டும் என்பது நம்பிக்கை. வாழ்வில் தடைகள் ஏற்படும் பொழுது அவசியம் சென்று வர வேண்டும். மகர ராசிக்குடையவர்கள் கடின உழைப்பு, தேக வலிமை, தைரியம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சனி பகவான் இந்த ராசியில் ஆட்சி பலம் பெறுவதால் இவர்கள் இரும்பு சம்பந்தமான தொழில், ஓட்டல், ஆன்மீகம், ஆசிரியர், வங்கி, சட்டம் சம்பந்தமான தொழில்துறையும் கைகூடும். மற்ற கிரகங்கள் வலிமையுடன் இருந்தால் மருத்துவ சம்பந்தமான தொழிலும் செய்ய வாய்ப்பு கிட்டும். யதார்த்த தன்மை, அர்ப்பணிப்பு, பொறுமை உடையவர்கள். அழகான தோற்றம் கொண்டவர்களாகவும் எல்லோரையும் அனுசரித்து போகும் தன்மை உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் சென்று வழிபட வேண்டிய திருத்தலம் சிதம்பரத்தில் எழுந்தருளி இருக்கும் தில்லை அம்பல நடராஜர் ஆகும். இவரை வழிபட வாழ்வில் வளமுண்டாகும். அடுத்ததாக அருகில் உள்ள தில்லை காளியையும் வழிபடலாம். சனி பகவானை கொண்ட ராசியாதலால் இவர்களது ஜென்ம நட்சத்திரத்தன்று திருவாரூர் அருகில் உள்ள திருக்கொள்ளிக்காடு என்ற ஸ்தலத்துக்கு சென்று அங்குள்ள பஞ்சினும் மெல்லியாள் நாயகி சமேத அக்னீஸ்வரரை வணங்கி வர வேண்டும். இந்த கோவில் பொங்கு சனி என்று கூறப்படும் சனீஸ்வரருக்கு உரியதாகும். வன்னிமர இலையால் சனி பகவானை பூஜிப்பது இங்கு விசேஷமாக சொல்லப்படுகிறது. சுமார் 1000 வருஷத்துக்கு முற்பட்ட கோயில் இது என்று சொல்கிறார்கள். தடைகளை நீக்கி யோகம் தருவதால் பொங்கு சனி என்று அழைக்கப்படுகிறார். அடுத்ததாக உத்திராடம் நட்சத்திரம் கொண்டவர்கள் சென்று வணங்க வேண்டிய திருத்தலம் கீழப்பூங்குடி என்ற இடத்தில் உள்ள பிரம்ம வித்யாம்பிகை சமேத பிரம்மபுரீஸ்வரர் கோயில் ஆகும். இந்த கோயில் சிவகங்கை காரைக்குடி வழித்தடத்தில் உள்ள பழமை மிகுந்த கோயில். இது பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. இந்த கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள இன்னாம்பூரில் எழுந்தருளியிருக்கும் சுகந்த குந்தளாம்பாள் சமேத எழுத்தறிநாதேஸ்வரர் ஆலயத்துக்கும் சென்று வழிபடலாம். சூரிய பகவான் பூஜித்த ஸ்தலமாகும் இது. சூரிய ஒளி சுவாமியின் மீது படுவது விசேஷமாக உத்திராட நட்சத்திரத்துக்கு பரிகார ஸ்தலமாக கருதப்படுகிறது. மேலும் இங்கு வாய் பேச கஷ்டப்படுகிறவர்கள், கல்வி அபிவிருத்தி வேண்டுபவர்கள் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். தவிர மயிலாடுதுறை அடுத்த தருமை ஆதீனம் சைவமிடத்தில் பழமை வாய்ந்த தர்மபுரீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு தனி சன்னதியில் 18 கைகளுடன் கூடிய அஷ்டதச புஜ ஸ்ரீ துர்கா மகாலட்சுமி ஆலயம் இருக்கிறது. இங்கும் சென்று இந்த உத்திராட நட்சத்திர நாளில் வழிபடுவது நன்மை அளிக்கும். நோய் நொடிகள் நீங்கி எல்லா வளமும் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக திருவோண நட்சத்திர கொண்ட அன்பர்கள் வணங்க வேண்டிய திருத்தலம் திருப்பாற்கடல் என்ற ஸ்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் அலர்மேல் மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில் ஆகும். இந்த கோவில் வேலூர் காவேரி பாக்கம் அருகில் உள்ளது. அம்பாளுக்கு 108 விரலி மஞ்சள் கிழங்குகளால் ஆன மாலை கோர்த்து சாற்றுவது விசேஷமாக கூறப்படுகிறது. இது திருமண தடையை போக்கும் என்று சொல்கிறார்கள். மேலும் இத்தலம் காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட நோய் தீர்க்கும் ஸ்தலமாகவும் விளங்குகிறது. அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் சென்று வர வேண்டிய திருத்தலம் புஷ்பவள்ளி சமேத பிரம்மஞானபுரீஸ்வரர் ஆலயம் ஆகும். இது கும்பகோணம் அருகில் உள்ள பட்டீஸ்வரத்திலிருந்து முழையூர் செல்லும் வழியில் உள்ளது. குறுக்கை என்ற ஊரில் அமைந்துள்ள ஸ்தலமாகும் இது. இதுவரை ராசி கட்டத்தில் உள்ள 12 ராசிகளில் மேஷம் முதல் மகரம் வரை 12 ராசிகளுக்கு உண்டான குணாதிசயங்களையும் அதற்கு உண்டான பரிகார கோயில்களை பற்றியும் விவரமாக பார்த்தோம். மீதமுள்ள கும்பம், மீனம் இந்த 2 ராசிகளுக்கு உண்டான
பலன்களை அடுத்த பதிவில் கூறுகிறேன்.
இந்த மகர ராசிக்கு உண்டான சனி காயத்ரி மந்திரத்தை கூறுகிறேன். ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் நமாமி சனீஸ்வரம் பிரணமாமியகம்.